ஜனாதிபதி தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் தங்களினுடைய பிரசன்னத்தை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதற்கான நடவடிக்கைகளில் தீவிரமாக செயற்பட ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த விவகாரத்தில் இரண்டு மிக முக்கியமான விடயங்கள் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அதிக அளவிலான பேசுபொருளாக அண்மைய நாட்களில் மாறி இருந்தது. அந்த விடயங்கள் தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் பேசவிருக்கின்றோம். கடந்த ஒன்று இரண்டு நாட்களில் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய சில கட்சிகளினுடைய முடிவானது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இன்னும் ஆர்வத்தை தூண்டியிருக்கிறது. என்ன நடக்கும் என்பது தொடர்பாக ஏற்கனவே சில முடிவுகள் இருந்த நிலையில் அந்த முடிவுகளில் சில மாற்றங்கள் கொண்டு வரப்படக்கூடிய அளவிற்கான தீர்மானங்கள் ஒரு சில நாட்களில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த விவகாரங்கள் தொடர்பாக பேசலாம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை தொடர்பாக கருத்தில் எடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் யாராக இருக்க போகிறார்கள் என்பது தொடர்பான பல வேறுபட்ட அனுமானங்கள் அண்மைய நாட்களில் விரவி கிடந்திருந்தன பொதுமக்கள் மத்தியிலும் அரசியல் கட்சிகளில் மத்தியிலும். இலங்கையினுடைய மிக முக்கியமான பணக்கார புள்ளிகளில் ஒருவரான தம்மிக பெரேராவை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன களமிறக்க போகிறது என்பது தொடர்பான ஆரூரங்கள் வெளியிடப்பட்டிருந்தன. பசில் ராஜபக்ச ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பது போன்ற கருத்துக்கள் வெளியிடப்பட்டிருந்தன. அல்லது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தன்னுடைய ஆதரவை வெளிப்படுத்துகின்றன என்பது தொடர்பான கருத்துக்கள் வெளியிடப்பட்டிருந்தன. இவை எல்லாவற்றையும் தாண்டி தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகிய கட்சிகளுக்கு இடையில் ஒரு முறுகல் நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் இதன் காரணமாக சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு வழங்குவதற்கு கூட அவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பது போன்ற பல கருத்துக்கள் ஊடகங்கள் வழியாகவும் சமூக வலைதளங்கள் வழியாகவும் ஆருடங்களாக முன்வைக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தன்னுடைய உத்தியோகபூர்வமான அறிவித்தலை விடுத்திருக்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்குரிய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுகிறார் என்கின்ற அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது.
විස්සයි විසි හතර ජනාධිපතිවරණය සඳහා ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණේ විජයග්‍රාහී ජනාධිපති අපේක්ෂකයා ලෙස ගරු නාමල් රාජපක්ෂ මැතිතුන්ව නම් කරන බව ගෞරවයෙන් ප්‍රකාශ කර සැලකර සිටිමි.
பெரமுன கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதி ஆக்குவது என்பது இன்றைக்கு நேற்று எடுக்கப்பட்ட ஒரு தீர்மானம் அல்ல. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டிலிருந்து இப்பொழுது வரை பார்த்தால் கூட பதினான்கு வருடங்களுக்கான திட்டங்கள் நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதியாக ஆக்குவதென்றும் அதற்கு ஏற்றது போல முன்னாயத்த நடவடிக்கைகளை பொதுஜன பெரமுன மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. காலம் காலமாக நாங்கள் பார்க்க முடியும். அதற்கு ஏற்றாற் போலவே நாமல் ராஜபக்சவும் மக்கள் மத்தியில் அதிகமாக ஐக்கியமாக்கி கொண்டு வருவதை நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் அதிகமாக அதிகமாக பார்த்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் நாமல் ராஜபக்ச களமிறக்கப்பட மாட்டார் என்பது போல திடமாகவே சில கருத்துக்கள் எங்கள் மத்தியில் இருந்தன. பொதுமக்கள் யாரை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அவர்களிடம் கேட்டால் நாமல் ராஜபக்சவை மொட்டு கட்சி இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்காது என வெளிப்படையாகவே கூறியிருந்தார்கள். அதற்கு காரணம் நாமல் ராஜபக்ச ஒரு ஜனாதிபதி மெட்டீரியல் தான் என்றாலும் கூட கடந்த வருடம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அரசாங்கத்திற்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட அறகலைய போராட்டத்தின் காரணமாக பொதுஜன பெரமுன கட்சி மக்கள் மத்தியில் அதிகமான செல்வாக்கை இழந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்பொழுது அவர்கள் மீதான அதிருப்தி பொதுமக்கள் மத்தியில் நிலவுகின்றன. எனவே இப்பொழுது நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தி ஒரு விஷ பரீட்சையை மேற்கொள்வதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக இருக்காது என்பதுதான் அந்த திடமான தீர்மானத்தின் அந்த திடமான பதில்களினுடைய பின்னணியாக இருந்தது. அப்படித்தான் பொதுஜன பெரமுனவும் நினைத்துக் கொண்டிருந்திருக்கும் என நாங்கள் எல்லோரும் நினைத்திருந்தோம். ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவித்திருக்கிறது. இதனை தாண்டி நாமல் ராஜபக்ச கண்டிப்பாக வெற்றி பெறுவார் என முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட பல அரசியல் பொதுஜன பெரமுன கட்சி சார்பான அரசியல் புள்ளிகளும் நம்பிக்கை வெளியிட்டு வருகிறார்கள். இதனை தாண்டி ஜனாதிபதி தேர்தலில் நாமல் ராஜபக்ச இந்த வருடம் வெற்றி பெற மாட்டார் என்பது போன்ற ஒரு கருத்துக்கள் நிலவக்கூடிய சூழ்நிலையில் அவர்களால் இந்த வெற்றி பெற மாட்டார் என்று சொல்லப்படுகின்றவர்களால் தெரிவிக்கப்படுகின்ற ஒரு கருத்து இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேர்தலின் மூலம் நாமல் ராஜபக்சவை ஒரு பலமான எதிர்க்கட்சி தலைவராக அமைத்து அதற்கு பிறகு அதனூடாக தன்னுடைய அரசியல் நடவடிக்கைகளை பலப்படுத்தி அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் அவரை ஜனாதிபதியாக மாற்றுவது என்கின்ற ஒரு கருத்தும் நிலவுகின்றது. இது எப்படி இருந்த பொழுதும் அவர் நேற்றைய தினம் ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தன்னுடைய பிரசார பணிகளை ஆரம்பித்திருக்கிறது. நாமல் ராஜபக்ச வெற்றி பெறுவாரா இல்லையா, அல்லது நாமல் ராஜபக்சவை களமிறக்குவது தொடர்பான பொதுஜன பெரமுன கட்சியினுடைய தீர்மானம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனை தாண்டி இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம், ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கப்படுவது தொடர்பான நடவடிக்கைகள் அல்லது ஆயத்தங்கள், பேச்சுவார்த்தைகள், கலந்துரையாடல்கள் கடந்த மூன்று மாதங்களுக்கு மேலாக இடம்பெற்று வருகின்றன. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்கின்ற கட்டமைப்பின் ஊடாக பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவதற்கான ஆயத்தங்கள் இடம்பெற்று வருகின்றன. இதற்கான ஆதரவு அணிகள் சேர்க்கப்பட்டு வந்து கொண்டிருந்தன. இந்த நிலையில் பொது வேட்பாளர் யார் என்ற கேள்விக்கு இதுவரையிலும் விடை தெரியாமல் நேற்று வரையிலும் கூட இழுத்தடிப்புகள் இடம்பெற்று வந்திருந்த நிலையில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக களமிறங்கக்கூடிய வேட்பாளரினுடைய பெயரை அறிவித்திருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாக்கிய செல்வம் அரியநேந்திரத்தை இந்த வருடம் பொது வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். இந்த விவகாரத்திற்கு இன்றைய தினம் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான ஊடக சந்திப்பு இன்று யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் இடம்பெற்றது. எது எப்படி இருந்தாலும் அவர்கள் மிக விரைவாக இந்த தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தப்பட போவதாகவும், சுயேட்சையாகவே கடந்த காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஒருவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற பொழுது சுயேட்சையாக போற போட்டியிடலாம் என்கின்ற விதியின் அடிப்படையில் தாம் சுயேட்சையாகவே களமிறங்க இருப்பதாகவும், அதற்குரிய சின்னம் என்ன என்பது தொடர்பாக இனிவரும் நாட்களில் அறிவிக்கப்படும் எனவும் இது சார்ந்த பிரதிநிதிகள், அரசியல் பிரதிநிதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விவகாரம் தொடர்பாகவும் உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தமிழ் பொது வேட்பாளர் பங்கேற்பது அல்லது போட்டியிடுவது குறித்த உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? இதனுடைய சாதக பாதகங்கள் என்ன? ஒருவேளை இந்த பொது வேட்பாளர் என்கின்ற இந்த எண்ணக்கரு பலனளிக்காமல் போனால் அது தென்னிலங்கையில் இருந்து நேரடி அரசியலில் நேரடியாக ஜனாதிபதி என்கின்ற அந்த கதிரையை நோக்கி போட்டியிடக்கூடிய யாருக்கு பயனளிக்கும் என்பது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அது தொடர்பாக மேலதிகமாக பேச வேண்டிய ஏற்படின் அது தொடர்பாக நாங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியூடாக சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன். வணக்கம்.